Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
அனைவருக்கும் வணக்கம். நடிகர் ரிஷப் செட்டி எழுதி இயக்கி நடித்திருக்கிற படம் kantara chapter one. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வெளிவந்த காந்தாரா படத்தினுடைய முன் கதையாக, முன் தொடர்ச்சியாக, ப்ரீக்குவலாக வந்திருக்கிறது இந்த kantara chapter one. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அந்த படம் வரும்போது பெரிய எதிர்பார்ப்பு கிடையாது. அவருடைய கேரியர்ல அதுதான் மிகப்பெரிய பட்ஜெட் படமாக ரிஷப் செட்டி சொல்லியிருந்தார். பதினாறு கோடிக்கு எடுக்கப்பட்ட படம் ஒட்டுமொத்த உலகம் முழுக்க கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பது கோடிகளை வசூல் செய்தது. அந்த படத்தினுடைய காட்சிகள் சமூக வலைதளங்களில், சோசியல் மீடியாக்களில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. பஞ்சுருளி அப்படிங்கிற ஒரு குலதெய்வ வழிபாடு அங்க கர்நாடகாவுடைய துளு பகுதியில் இருக்கு அப்படிங்கிறத ஒட்டுமொத்த உலகத்துக்கும் கொண்டு போய் சேர்த்தாரு. நம்ம ஊருக்குரிய நாட்டார் தெய்வ வழிபாடு போலவே அங்கேயும் குலதெய்வ வழிபாடு, ஒரு பழங்குடியின மக்களுடைய வழிபாடு, அந்த பழங்குடியின மக்களுடைய நிலத்தை அபகரிக்க துடிக்கிற ஒரு சி மண்ணை, அந்த மன்னன்ட்டிருந்து எப்படி அந்த மக்கள் தன்னை தற்காத்துக் கொள்றாங்க, அந்த மக்களுக்கு ஆதரவாக எப்படி நாட்டார் தெய்வம் வந்து நிற்குது அப்படிங்கிறதான் முதல் பாகத்துடைய கதை. அதே போல தான் இப்போ அந்த பழங்குடி மக்கள் யாரு, இந்த மன்னன் யாரு, இந்த மன்னன் எப்படி அந்த நிலத்தை அபகரிக்க துடி துடிக்கிறான், அந்த மக்கள் அந்த மன்னனை எதிர்த்து அந்த நிலத்தை எப்படி தற்காத்துக் கொள்றாங்க அப்படிங்கிறதான் இந்த இரண்டாம் பாகம். அதை ரத்தமும் சதையுமாக உண்மைக்கு பக்கத்தில் நெருக்கமாக, அதுல கொஞ்சம் சுவாரஸ்யம், பிரம்மாண்டம், கற்பனை, இது எல்லாத்தையும் கலந்து உருவாக்கி இருக்காரு ரிஷப் செட்டி. பொதுவாக இறை நம்பிக்கை குறித்து வரக்கூடிய படங்கள் வந்து கிட்டத்தட்ட அது பேய் படம் போல தான் இருக்கும். ஒரு ஒரு துஷ்ட சக்தி இருக்கும், அந்த துஷ்ட சக்திக்கு எதிராக ஒரு கடவுள், அந்த கடைசியில் ஒரு சாங் ஆடுவாங்க. அப்போ வந்து சாமி வந்து ஏதோ ஒரு வகையில் அந்த துஷ்ட சக்தியை அழிக்கும். அப்படித்தான் இது வரைக்கும் படங்கள் வந்திருக்கு. சாமி படம்னாலே அது கிட்டத்தட்ட பேய் படம் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் சறுக்குனா பேய் படமாக மாறிடும், கொஞ்சம் சறுக்குனா இது வந்து ஒரு ஹாரர் மூவியாக மாறுக்கணும் எல்லா வாய்ப்பு இருக்குன்னா. ஆனால் அதுக்குள்ள இவர் பேசியிருக்கிற அரசியல் இருக்கு இல்லையா, அதுதான் ஒட்டுமொத்தமான மக்களையும் ஈர்த்திருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களும் இந்த படத்தை கனெக்ட் பண்ணிக்க முடியும், ஆந்திர மக்களும் இந்த படத்தை கனெக்ட் பண்ணிக்க முடியும், கேரள மக்களும் இந்த படத்தை கனெக்ட் பண்ணிக்க முடியும், ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய மக்களும் இந்த படத்தை கனெக்ட் பண்ணிக்க முடியும். ஏன்னா எல்லாருக்குமே குலதெய்வ வழிபாடு இருக்கு. நீங்கள் உலகம் முழுமைக்கு பயணித்தாலும் உலகம் முழுமைக்கும் எல்லோருக்குமே குலதெய்வ வழிபாடு வெவ்வேறு வடிவங்கள் இருக்கும். ஆனால் குறிப்பாக இந்த இந்தியாவில், குறிப்பாக தெற்கு தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களில் குலதெய்வ வழிபாடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்த குலதெய்வம் யாரு, அந்த குலதெய்வம் எப்படி உங்களை வந்து காப்பாற்றும் அப்படிங்கிறதா ரிஷப் செட்டி பேசியிருக்காரு. இந்த படத்துடைய கதை அப்படின்னு எடுத்துட்டோம்னா, பாங்க்ரா அப்படிங்கிற ஒரு பகுதியை ஆண்டக்கூடிய பாங்க்ரா மன்னன், அவன் வந்து அவனுடைய மூதாதையர்கள் வந்து இந்த காட்டு பகுதியில் அபகரிக்க துடிக்கிறாங்க. அப்போ அந்த காந்தாரா மக்கள் அந்த மன்னனுக்கு எதிராக நிற்கிறாங்க. அந்த ம அந்த மக்களுக்கு ஆதரவாக அங்கே இருக்கக்கூடிய ஒரு குலதெய்வம் நிற்குது. அந்த குலதெய்வத்தை எப்படியாவது கட்டுப்படுத்தி இந்த ஒட்டுமொத்தமான மக்களையும் தன்வசப்படுத்தி அடிமைப்படுத்தி இந்த நிலத்தை தன்மையப்படுத்தணும்னு நினைக்கிறாரு பாங்கரா மன்னன். அவர் இறந்து போயிறார். அதுக்கு பிறகு அவருடைய பேரனா வரக்கூடியவர் இந்த நிலத்தை எப்படியாவது அபகரிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அந்த அங்கே உள்ளே போகவே முடியல. உள்ளே போனாலே ஏதோ ஒரு ஒரு அசம்பாவிதம் நிகழுது, இறந்து போயிடுறாங்க. திடீர்னு காட்டுக்குள்ள ஒரு அமானுஷ்யங்கள் நிகழுது. அதனால யாராலையும் காந்தாராவுடைய எல்லை பகுதியில் போக முடியல. நம்ம ஊரில் சொல்லுவாங்க, எல்லை காத்த கருப்பசாமி, எல்லை காத்த ஐயனார், எல்லை காத்த மாடசாமி, எல்லை காத்த சுடலமாடன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த எல்லையை காத்து நிற்கிற சுடலமானுடைய பவர்னால யாருமே தவறு செய்ய முடியாதுமாங்க. அப்படித்தான் ஒவ்வொரு ஊர் எல்லையிலையும் ஐயனாரும் கருப்பசாமியும் மாடசாமி இருக்காங்க. அதே போல அந்த ஊருடைய எல்லையில குளிகா அப்படிங்கிற ஒரு குலதெய்வம் இருக்கும். அந்த குலதெய்வத்தை மீறி அங்கே யாரும் தவறான எண்ணத்தோட அந்த நிலத்தை அபகரிப்பதற்கோ இல்லை வேட்டையாடுறதுக்கோ போக முடியாது. அதை அடிச்சு கொன்றும், இல்லை ஏதோ ஒன்று அசம்பாவிதம் நிகழ்ந்துரும். இப்போ ஊருக்குள்ள இவங்க இவங்க போனது அந்த காந்தாரா மக்களுக்கு தெரிஞ்சிருது. அங்கே அந்த காந்தாரா மக்களில் ஒரு துருதுருப்பான இளைஞராக இருக்கக்கூடிய ரிஷப் செட்டி கதையின் நாயகன், அவர் நம்ம மக்களை வந்து உள்ளே வந்திருக்காங்க, அப்போ அங்கே நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் பாங்க்ராவுடைய பகுதிக்கு போகிறாரு. பாங்க்ரா ஒரு கடற்கரை பகுதி, அங்கே ஒரு துறைமுகம் இருக்குது. துறைமுகம் பக்கத்திலே வந்து அவங்களுடைய மன்னனுடைய கோட்டை இருக்குது. அங்கே போகும்போது இவர்களுடைய காந்தாரா பகுதியில் விளையக்கூடிய மூலிகைகள், தானியங்கள், மிளகு போன்றவையெல்லாம் அங்கே இருக்குது. அதை பார்த்து இதெல்லாமே நம்மகிட்ட விளையுது, எப்படி இங்கே விற்பனை ஆகுது அப்படின்னு அவர் பார்க்க ஆரம்பிச்சுக்கிறார். அப்போ இதை இவங்க விற்பது போலவே நாமும் விற்றா என்ன, அப்போ என் என் மண்ணில் விளையிறது எனக்கு தான் சொந்தங்கிற அடிப்படையில் ஹீரோ அங்கே போய் அதை விற்க தொடங்குறாரு. அப்போ மன்னனுக்கும் அவருக்குமான சண்டை ஏற்படுது. அப்புறம் அது எப்படி முடியுது, அவர் அங்கே போய் அந்த துறைமுகத்தை கைப்பற்றினாரா, மன்னர்களும் இவர்களும் எப்படி வந்து சமரசம் ஆனாங்களா இல்லையா, அது எப்படி முடிஞ்சுது அப்படிங்கிறது தான் மிக பிரம்மாண்டமாக அதற்குள்ள சிவனுடைய கதையை உள்ள கொண்டு வந்திருக்காரு. குளிகாங்கிற குலதெய்வ வழிபாடு, அதுக்குள்ள சிவனுடைய கதை, ஒரு சிவனாக மாறி ருத்ரதாண்டவம் ஆடுற அந்த காட்சிகள்லாம் திரையரங்கம் வந்து ஆர்ப்பரிக்குது. கிட்டத்தட்ட ஓர் ஆண்டு இந்த படத்திற்காக தவம் போல இருக்காரு. இப்போ நீங்கள் ஒரு கதை நாயகன் அப்படின்னா இந்த கேரக்டராக மாறணும் அப்படின்னா சாதாரணமாக ஒரு போலீஸ் கேரக்டர் மாறிடலாம், இல்லை ஒரு ஆர்மி கேரக்டர் மாறிடலாம். ஆனால் ஒரு சிவனாக மாறணும், அதை மக்கள் நம்பணும் போது அதுக்கு கடுமையான உழைப்பை போட்டு நூறு விழுக்காடு உழைச்சிருக்காரு ரிஷப் செட்டி. அது ஒட்டுமொத்தமான மக்கள் கொண்டாடுவதற்கான முதன்மையான காரணம் அவருடைய மிகப்பெரிய உழைப்பும் அர்ப்பணிப்பும். அன்னைக்கு மன்னன் மக்கள்கிட்ட நிலத்தை அபகரிச்சான், இன்னைக்கு அரசியல்வாதிகள் மக்கள்கிட்ட நிலத்தை அபகரிக்கிறாங்க, இல்லை கார்ப்பரேட்டுக்கு நிலத்தை அபகரிக்குது. இன்னைக்கு இந்தியா முழுக்க உலகம் முழுமைக்கும் அது நடந்து கொண்டே இருக்கிறது. கார்ப்பரேட் பொருள் முதலாளிகள், அரசியல்வாதிகள் பண்றாங்க. அன்னைக்கு மன்னன் பண்ணான். மன்னன் அந்த காட்டுக்குள்ள ஒரு மூலிகையை கண்டுபிடிக்கணும்னா அந்த மூலிகை எந்த மாதிரியான மூலிகை, அது எவ்வளவு பவர்ஃபுல்லானது, அது எதுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத கண்டுபிடிப்பதற்கு ஆயிரக்கணக்கான நபர்கள் இறந்துருக்கணும். ஒரு மூலிகை சாப்பிட்டு பார்த்துருப்போம், அது விஷமாக இருந்திருக்கும். அப்போ இது விஷம். இன்னொரு மூலிகை சாப்பிட்டு பார்த்துருப்பான், அது ஏதாவது ஒரு நோயை குணப்படுத்திருக்கும். அப்போ இது இந்த சீரகமாக இது வந்து வயிற்று சீர் பண்ணுது, மிளகு அப்படின்னு ஒவ்வொரு மூலிகையுமே இந்த உணவுப் பொருளாக பயன்படுத்தக்கூடிய பலவை மூலிகை தான். இதை எல்லாத்தையுமே ஏதோ ஒரு வகையில் யாரோ ஒருத்தர் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது பெரும்பாலும் பழங்குடியின மக்கள் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த பழங்குடியின மக்கள் இதெல்லாம் கண்டுபிடிச்சு வச்சிருக்காங்க. அதை எளிதாக மன்னர்கள் அபகரிச்சிருக்காங்க. மன்னர்கள் இதை வியாபாரம் செய்து வெளிநாடுகளுக்கு அனுப்பிச்சு பணம் சம்பாதிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெரிய அரசியலை ரிஷப் செட்டி பேசியிருக்காரு. இந்த படம் வெறும் குளிகாவை பற்றி பேசுது, பஞ்சுருளியை பற்றி பேசுது, சிவனை பற்றி பேசுது, பார்வதி பற்றி பேசுது, காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய புலியை பற்றி பேசுது, அது அது ஒரு ஐயப்பன் வழிபாடை பேசுது அப்படிங்கெல்லாம் தாண்டி அது அவர் ஒரு சூப்பர் பவர் தேவைப்படுது. அதாவது ஒரு மன்னனை எதிர்த்து நிற்கணும்னா சாதாரண குடிமக்களால் முடியாது. ஏன்னா மன்னர்கிட்ட மிகப்பெரிய படை இருக்கு. இது வெறும் ஒரு ஐநூறு பேர் கூட சின்ன ஒரு மலை கிராமம். அந்த கிராமத்தை ஒரு நாள் அழிச்சிட்டு போயிடுவார். அப்போ ஒரு சூப்பர் பவர் தேவைப்படணும். இப்போ நீங்கள் விடுதலை படம் இதே அரசியல் தான் பேசிச்சு. ஒரு ஒரு காடு, அந்த காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய வளங்களை அழிக்கக்கூடிய அழிச்சு ஒட்டுமொத்த மக்களையும் வெளியேற்றுவதற்கு ஒரு அரசியல்வாதி கூட்டம் வருது. அங்கே பெருமாள் அப்படிங்கிற ஒரு வாத்தியார் மக்களை திரட்டி போராடுறாரு. அங்கே ஒரு அவருக்கு ஒரு சூப்பர் பவர் என்ன, அவர் மக்கள் இராணுவமாக நிற்கிறாரு. அதே போல தான் நீங்கள் எங்கே எந்த எந்த கதையை எடுத்துக்கிட்டாலும் மக்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்தை எதிர்த்து போராடுறவங்களுக்கு ஒரு சூப்பர் பவர் தேவைப்படும். ஒன்று மக்களை திரட்டுவாங்க, இல்லை ஒரு பெரிய இது ஆர்மி கட்டுவாங்க, இல்லை அவங்களே ஆயுதமாக மாறுவாங்க. இங்கே இவர் குலதெய்வத்தை தன்னுடைய துணைக்கு அழைச்சிருக்காரு. குலதெய்வம் வந்து நின்று துணை நின்று இது போல நிலத்தை அபகரிக்க துடிக்கிற எளிய மக்களை அடிக்கக்கூடியவங்களுக்கு துணை நின்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தன்னுடைய கற்பனைக்கு உட்படுத்தி அதை காட்சிப்படுத்த போய் தான் இந்த படம் இவ்வளவு பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது. எனக்கு எதுக்கு இந்த படத்தை பற்றி பேச வந்தோம்னா, தமிழ் சினிமாவில் முந்நூறு கோடி, முந்நூற்றம்பது கோடி, நானூறு கோடி, ஐநூறு கோடியில் படம் எடுக்கிறாங்க. என்னைக்காவது தமிழர்களுடைய வாழ்வியலோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய குலதெய்வங்களை பற்றி படம் எடுத்திருக்காங்களா அப்படின்னா இல்லை. ஆனால் காந்தாரா படம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வெற்றி பெற்று திரையரங்கள் நிறைந்த காட்சியாக இருக்குது. அந்த படம் பார்க்கும்போது நமக்கே புல்லரிக்குது. காரணம் என்ன அப்படின்னா, அது போன்ற படங்கள் வரல. எல்லாற்றையுமே எல்லாருக்குமே குலதெய்வத்தின் மீது ஒரு எரி ஈர்ப்பு உண்டு. குலதெய்வம்னா என்ன? நேற்று வரைக்கும் தாத்தா இறந்து போனால் குலதெய்வம். தமிழருடைய வழிபாட்டில் நடுகல் மரபு, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வோர் வானூரில் தெய்வத்தில் வைக்கப்படும் சொல்லியிருக்கான் வள்ளுவர். இந்த மண்ணில் மண்ணுக்காகவோ மொழிக்காகவோ இனத்துக்காகவோ உழைச்சவங்க, உயிரோட்டமாக இருந்தவங்க, அவங்க மரணித்து போனால் அவங்க தெய்வமாக மாறுறாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. தோ பரமசிவன் கூட நாட்டார் வழிபாடு குறித்து அவ்வளவு பேசியிருப்பார். நாட்டார் வழிபாடு என்பது தமிழருடைய வரலாற்றில் பாரம்பரியத்தில் நிறைந்தது, நடுகல் மரபில் வந்தது. அதை அவர் காட்சிப்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றி பெறுது. ஆனால் தமிழ் சினிமாவில் நூறு கோடி, நூற்றம்பது கோடி, இரநூறு கோடி எடுக்கக்கூடிய இயக்குநர்கள் செய்யாததை முந்நூறு கோடியில் போட்டு விஎஃப்எக்ஸ் சொதப்புது. ஆனால் நூற்றி இருபத்தஞ்சு கோடியில் அவர் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக படம் எடுத்ததுக்கான காரணம் என்னன்னா, அவர் நடிகர்கள் நடிகைகளுக்கான சம்பளத்தை பெருசாக கொடுக்கல. இங்கே இரநூத்தம்பது கோடி முந்நூறு கோடி நடிகர்களுக்கே சம்பளம் போகிறதுனால இங்கே படம் எடுப்பிற்கான பணம் இல்லாமல் போகுது. ஆனால் அவர் அங்கே அவருடைய சம்பளம் இருக்குது, அவரே இயக்குறாரு, அவரே கதை எழுதி நடிச்சிடறாரு. அப்புறம் ருக்மிணி வசந்த் ஹீரோயின், சின்ன எல்லாமே புதுமுகங்கள், பெரும்பாலும் கர்நாடகாவை சார்ந்த அந்த மண்ணின் மனிதர்களையே நடிக்க வச்சிருக்காரு. பேன் இண்டியா அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து தமிழ்நாட்டிலேருந்து ஒரு ஆள், கே அங்கிருந்து ஜெயராம் மட்டும் தான் நடிச்சிருக்காரு. பெரிய தமிழ் நடிகர்களோ இல்லை பெரிய தெலுங்கு நடிகர்களோ எல்லாரையும் அவர் வந்து பேன் இண்டியா அப்படிங்கிற அந்த கல்ச்சரில் உள்ள கொண்டு வரல. பெரும்பாலும் கன்னட நடிகர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து அந்த மண்ணின் நடி நடிகர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து இந்த படத்தை உண்மையாக எடுக்க போய் பணத்தை வந்து செலவு பண்ணணும் பிரம்மாண்டம் காட்டணுங்கிறதுக்காக இல்லாமல் உண்மையாக எடுக்க போய் ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் வந்திருக்குது. இது தமிழ் சினிமா இயக்குநர்களுக்கான மிகப்பெரிய பாடம் காந்தாரா. காந்தாரா பேசக்கூடிய அந்த இறை நம்பிக்கை, அந்த சிவன் வருவார் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு சாத்தியமில்லை என்றாலும் கூட, ஆனால் இதெல்லாம் ஒரு காலத்தில் நடந்திருக்கு, இப்படித்தான் நம்ம வந்தோம் அப்படின்னு அவருடைய நம்பிக்கை அவர் சொல்றாரு. நான் கடவுள் நம்பிக்கை எனக்கு இருக்கு, உங்களுக்கு இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் கடவுள் நம்பலாம் பரவாயில்ல, நம்பலங்கிறது ஒரு வகை நம்பிக்கை தான், ஆனால் என் நம்பிக்கை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, உங்கள் நம்பிக்கை நான் டிஸ்டர்ப் பண்ணலன்னு சொல்லி மிக தெளிவாக ரிஷப் செட்டி பேசுவது அவருடைய கருத்து எல்லாம் ரொம்ப அவர் உறுதியாக இருக்கார். என் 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 ஊரில் என் குடும்பம் வழிபடுகிற ஒரு குலதெய்வத்தை, என் ஊர் மக்கள் வழிபடுற குலதெய்வத்தை நான் காட்டணும்னு விரும்பினேன், அதை நான் காட்சிப்படுத்திட்டேன் அப்படின்னு அழகாக சொல்கிறார். இதுபோல் தமிழ் நாட்டில் தமிழ் மக்கள் கொண்டாடக்கூடிய இல்லை தமிழ் மக்களுக்கு நிற்கக்கூடிய குலதெய்வ வழிபாட்டை காட்சிப்படுத்தினா அது உண்மையிலேயே இந்தியா முழுவதும் தமிழர்கள் இப்படி ஒரு பாரம்பரியம் கொண்டவங்க, இப்படி ஒரு வழிபாட்டு முறை கொண்டவங்க, இப்படி ஒரு நாட்டார் தெய்வங்களை வழிபடுறாங்க அப்படிங்கிறது தெரிய வரும். அதுக்கு ஒரு காந்தாரா விதையை போட்டிருக்கு.
saattai எடுத்து நாட்டை திருத்து.